என்ன, நம்ம வீட்டு மேல யானை சத்தம் கேக்குது? டாலிஸ், டாலிஸ், ஏஞ்சுக்கோ, நம்ம வீட்டு மேல யானை சத்தம் கேக்குது.
சும்மா இருடா, எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
டேய், நான் ஒண்ணும் பொய் சொல்ல, உனக்கு அந்த யானை சத்தம் கேட்கல?
ஆமா, எங்கேயோ கேக்குது.
டேய், ஏஞ்சுக்கோடா, அந்த யானை இங்க இருந்து போயிட போகுது.
அப்படியா? சரி சரி, வா போய் நம்ம பார்க்கலாம்.
சீக்கிரமா போலாம். டேய் டாலிஸ், அங்க பாருடா, பறக்கிற யானை.
அண்ணே, எனக்கு கூட அந்த பறக்கிற யானையில போகணும்னே.
டேய், அந்த யானை எவ்வளவு ஹைட்ல போகுது, அதுல எப்படி நீ போவ? அதுல எல்லாம் நம்மளால போக முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த யானையில போய் தான் ஆகணும்.
அம்மா, அம்மா,
என்னாச்சு ஷாம், எதுக்கு இப்படி கத்துற?
அம்மா, எங்களுக்கு அந்த பறக்கிற யானை வேணுமா, டாலிஸ்க்கு அதுல போகணுமா?
என்னது, உண்மையான யானையா?
ஆமாமா, உண்மையான பறக்கிற யானை, அது எங்களுக்கு வாங்கி கொடுங்க.
என்னது, உண்மையான யானையா? உங்க ரெண்டு பேரையும் வித்தா கூட அந்த யானையை வாங்க முடியாது. போய் விளையாட்டு வாங்க பாங்க.
டாலிஸே, வா நம்ம போய் விளையாடலாம்.
ஐயோ, அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது. சரி, நம்ம அங்க கீழே லேண்ட் பண்ணிட்டு பாத்ரூம் போவோம். ஏய் யானை, எனக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது, நீ இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். அண்ணே, இங்க பாரு, அந்த பறக்கிற யானை கீழே நின்னுட்டு இருக்கு.
ஏய், இந்த பறக்கிற யானை எப்படி கீழே வந்தது?
ஏய், அது விடு, வா நம்ம அத மேல ஏறி ஒரு ரைடு போலாம்.
ஆ, போலாம் வா.
அட, ஏன் யானை யாரு தூக்கிட்டு போறது? ஆமா அண்ணே, உனக்கு பறக்கிற யானைய ஓட்ட தெரியுமா?
எனக்கு ஓட்ட தெரியாது, இருந்தாலும் எப்படி ஓட்டுறதுன்னு கத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே வெயிட் பண்றேன், சீக்கிரம் எடு.
இதோ உடனே எடுத்துறேன்.
அட கடவுளே, என் யானை தனியா பறக்குதுன்னா அது அந்த பேயால தான் முடியும். அண்ணே, யானைய கொஞ்சம் பொறுமையா ஓட்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கே ஓட்ட தெரியாது, புடிச்சு இழுத்துட்டு இருக்கேன் தம்பி.
ஐயோ, என் யானை என்கிட்ட வந்துரு. ஐயோ, அதை நான் 10 வருஷம் தவத்துல இருந்து எடுத்தேனே. இங்க வந்துரு, இங்க வந்துரு.
டாலிஸே, இந்த யானை நம்மள கீழே தள்ளி விட்டுற போல, இறங்கு ஓடலாம்.
ஐயோ, அந்த பேய் என் யானைய கீழே தள்ள போகுது. ஐயோ.